சுடர் வைத்து சுட்டதும் ஜோதி மிகும், சுட்டதும் தெரியாமல் சுகமேலும், பட்டது எல்லாம் பயனுறும் பால் நிறைந்த வாழ்வு. இந்த அருமையான காகித கனவுகள் என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நூலை உருவாக்கம் செய்கின்ற அந்த காலகட்டத்தில் நூலாசிரியர் ஞானப்பிரகாசம் அவர்கள் ஒரு சுகாதார ஆய்வாளராக நம்மால் அறியப்பட்டவர். இவருக்கும் கவிதைக்கும் என்ன தொடர்பு என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே தண்டோரா என்கிற தன்னுடைய முதல் நூலை எம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தார். நான் பதிப்பகத்தை சார்ந்தவர் என்ற அந்த அறிமுகத்தோடு முன்னால் அறிமுகமாயிருந்தாலும் இந்த நூலை எப்படி கொணர்வது என்ற அவருடைய ஓயாத தொடர்ச்சியான என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து ஃபாலோ அப் செய்த அந்த ஒரு காரணத்தினால் கவிதை மீது வருவது காதலா என்ற எண்ணம் மேலோங்க அவருடைய கவிதையை வாங்கி புரட்டி பார்த்த பொழுது சமூக சிந்தனையாளராக அவர் அவருடைய கவிதையை சமூக சிந்தனையுடன் ஒரு செயல்பாட்டாளராக இருந்து தன்னுடைய வாழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்ற அந்த மனிதனை பார்க்க நேர்ந்தது. செய்கின்ற பணியிலே ஒரு நேர்மையாகவும் அந்த தொழிலை மிகவும் காதலித்து அரவணைத்து தன்னுடைய அலுவலக பணியாளர்களையும் ஒன்று சேர்த்து சமூக அக்கறையுடன் பணி செய்ய வேண்டும் என்கிற அவருடைய அந்த எண்ணம் என்பது மிக அளப்பரியது. அந்த வேளையிலே அவர் தண்டோரா என்ற அந்த ஒரு தலைப்பை வைத்து இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார். முரசு இறையன்பு அவர்கள், நான் தண்டோராவை ஒழிக்க ஆணையிட்ட பொழுது நீ தண்டோரா என்ற அந்த தலைப்பை வைத்திருக்கிறாயே என்று அவர் கேட்டது இன்று நினைவுக்கு வருகிறது. அந்த மாதிரி தன்னுடன் பிற கவிஞர்களையும் இணைத்து உலக பண்பாட்டு சங்கத்தின் மூலமாக அந்த ஒரு கவிதை நூலை வெளியிட்ட அந்த பேரறிஞர் பேரறிவாளர் திரு ஞானப்பிரகாசம் அவர்கள் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும். அதை தொடர்ந்து அவருடைய சிந்தனை நம்மோடு அடிக்கடி பகிர்ந்து கொள்வார். சார் இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு அன்றாடம் அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஆகட்டும் வாட்ஸ்அப்பில் ஆகட்டும் தொடர்ச்சியான அவருடைய பதிவை பார்க்கின்றவர்கள் எப்படி இவருக்கு நேரம் கிடைக்கிறது, தன்னுடைய பணி அலுவலருக்கிடையிலே இரவு நேர பணியாகட்டும் பகல் நேர பணியாகட்டும் ஓய்வின்றி உழைத்து கொண்டு தன்னுடைய சிந்தனைக்கும் தீனி போட்டுக்கொண்டு தொடர்ந்து தன்னுடைய பதிவுகளை இட்டுக்கொண்டே இருப்பார். சார் எப்படி இந்த வாட்ஸ்அப் தொங்குது சார், என்னால் முடியலை, படிக்க முடியல, தொடர்ந்து நீங்கள் பதிவு போடுறீங்க அப்படின்னு அந்த அளவு கேட்கும் அளவிற்கு அவருடைய பதிவு ரொம்ப தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு மைய கருத்தாக பார்த்தீங்கன்னா சமூக சிந்தனையோட ஒரு அக்கறையோடு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு சாதாரண ஒரத்தநாடு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துலேருந்து வந்து தன்னுடைய குடும்பத்தினர் ஒரு சாதாரண ஒரு சமூகத்திலேருந்து வந்து அம்மாவை பற்றி அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார், படிங்க.
சமூகம் எப்படி இருக்க வேண்டும், சமூகம் எப்படி கட்டமைக்க வேண்டும் என்கிற அவருடைய அந்த கவிதையை நீங்கள் படித்தீங்கன்னா தெரியும். தன்னுடைய குடும்பம் அந்த எல்லாத்தையும் அரவணைச்சு பார்த்துருப்பீங்க, மேடையிலே பார்த்துருப்பீங்க. எல்லாரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அவர்களை அவர்களால் நான் உயர்ந்திருக்கிறேன், அவர்களால் தான் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன், அவர்களால் தான் இன்று நிற்கிறேன் என்ற அந்த அடிப்படையிலே அவர்களையெல்லாம் இங்கே கௌரவித்து அவருடைய நன்றி கடனை எந்த இடத்துலலாம் செலுத்தணும், எப்படியெல்லாம் அவங்க திருப்பி கொடுக்கணும்னு ஒரு சிந்தனை அவர்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். என்னால் அவங்களுக்கு நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும், என்ன அந்த காலத்தில் என்னுடைய அம்மா தாய் இப்படி பண்ணாங்க, அப்பா இப்படி பண்ணாங்க. அந்த கவிதைகளை படிக்கும் பொழுது உண்மையிலேயே நமக்கு கண்ணீர் அந்த ஒரு ஓரத்தில் கண்டிப்பாக ஒரு துளிர்க்கும். அந்த அளவுக்கு அவருடைய அந்த கவிதை வரிகளை அந்த காகித கனவுகளை பதிவிட்டிருக்கார். நூல் கொஞ்ச நேரத்தில் இது முடிஞ்சோடனே நூல் வெளியீட்டு விழா தொடங்கும். அவர் உண்மையிலே ஒரு மதிப்புறு முனைவர் பட்டம் அவருடைய செயல்பாட்டிற்காக அமெரிக்காவில் இருக்க உலக தமிழ் சங்கம் அந்த சங்கம் வந்து அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கைதட்டலாம், ஏன்னா நம்மக்கிட்ட கை இருக்குது, உற்சாகம் இருக்குது. நான் அவர் செய்த பணிகளுக்கு இடையில இந்த மாதிரியான ஒரு புத்தகத்தை கொண்டாடணும்னு ஒரு பெரிய அவசியம் இல்லை. எவ்வளவோ சம்பாதிக்கிறதுக்கு அருமையான வழி. அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணன் கேட்டாங்க, நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற? ஒரு கவிஞராக அவர் நினச்சிக்கிட்டு கேட்டார். நான் வந்து சுகாதார ஆய்வாளராக இருக்கிறது. ஓ அப்படியா, நல்ல வேலை, கவிதை மட்டும் எழுதி நீ எப்படி சம்பாதிக்க போகிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு வணிக நோக்கில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அந்த மாதிரி தன்னுடைய எண்ணத்தை கவிதை வரிகளால் வடிப்பதில் அவர் உண்மையிலே எப்படி இந்த கருப்பொருள்லாம் எங்கே தேர்ந்தெடுத்தார், பார்க்கும் இடங்களெல்லாம் பாரதி சொல்கிற மாதிரி பார்க்கும் இடங்களெல்லாம் அந்த சமூக செயல்பாட்டோடு பார்ப்பார் போல் இருக்கு எல்லா இடங்களையுமே. அந்த செய்தியே உள்வாங்கி ரொம்ப மிக எளிமையான நடையில் எல்லாருக்கும் புரியும்படியாக ஒரு இலக்கிய வடிவில் அவர் சாதாரண ஒரு எம்ஏ படிச்சிருக்கார், வேதியியல் படித்தது வந்து சயின்ஸ் சம்மந்தமாக படிச்சிருக்காரு. படிச்சுட்டு ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றது ஒரு அவா வந்து அதோடு தன்னை பட்டை தீட்டிக் கொள்ள வேண்டும். ஒரு கருப்பொருளை வந்து மாற்றி நம்ம சொன்னால் கூட அதை பொறுமையாக ஏற்றுக்கிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு மூன்று நாட்கள் இரவும் பகலுமாக என்னுடைய அலுவலகத்தில் வந்து கடைசி நேரம் நெருக்கடியான நேரம் எப்படியாவது வெளியீட்டு விழா வைக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்போடு இருந்து அந்த வெளியீட்டு விழாவை சீரும் சிறப்புமாக இங்கே நடாத்தி கொண்டிருக்கின்ற அவர் இந்நேரம் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் தொடர்ந்து இந்த காகித கனவுகள் என்ற நூலை வெளியிட்டு பேச பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை பெருமக்கள் எல்லாம் சொல்வார்கள். அந்த வகையிலே நூல் உருவாக்கம் மிக கடுமையாக சொற்பிழைகள் இல்லாமல் இதை கொண்டு வர வேண்டும் என்று அவருக்காக உழைத்த சர்வோதய ஐயா ராமலிங்கம் அவர்களை இந்நேரத்தில் நன்றி கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா ஒரு நூலை கொண்டாடுறது பெரிய விஷயம் இல்லை. அதை ப்ரூஃப் பார்த்து நாங்கள் எல்லாம் பார்த்து நிறைய இதில் பெரிய சேலஞ்ச் என்னென்னா, அந்த கம்ப்யூட்டர் பணியாளர் வந்து திடீர்னு வேலையை விட்டு நின்ட்டார். என்னோடய அலுவலகத்தில் இருந்தவர். அவர் பென்ட்ரைவில் இதை காப்பி பண்ணிட்டு போயிறப்போ பென்ட்ரைவ் கீழே விழுந்து மேலே வண்டி ஏறிடுச்சு.
டோட்டலாக அந்த ஒர்க் எல்லாம் அப்படியே திரும்ப கொலாப்ஸ் ஆயிடுச்சு. திரும்ப பண்ணி இந்த நூல் உருவாக்கம் பெரிய தடங்களுக்கு இடையில் பண்ணப்பட்டது. வெளியில் வந்த நூலை பார்த்தோன்னா நீங்கள் எல்லாம் நூல் வந்தது அப்படின்னு எப்படி தாய் எப்படி ஒரு கருவை சுமந்து கொண்டு தன்னுடைய மகவை பெற்றெடுக்கிறார்களோ அதே மாதிரி இந்த புத்தகமானது வெளிவருவதற்கு வெளிவந்தவுடன் அது சாதாரண ஒரு நிகழ்வாக நூல் வெளியீட்டில் முடிஞ்சோன்னு தெரியும். ஆனால் அந்த உருவாக்கம் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வு என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு சவாலை இன்று இந்த வெளியீட்டு விழா நடப்பது கூட மிக சவாலான நேரத்தில் நடந்து கொண்டிருப்பதை பின்னால் இருப்பவர்கள் அறிவார்கள். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய உற்சாகத்தை அடிக்கடி அவருக்கு கைதட்டல் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு நிகழ்வை அடுத்தது மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது நூல் வெளியீட்டு விழா தொடங்குகிறது.